கவிஞரையா நீங்க பேசுங்க.
சரிங்க. அனைவரும் கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் நான் என்னோட மன்னிப்பை முன்வைக்கிறேன். இது நாள் வரையில் Mind Your Mind நிகழ்வுக்கு வராமல் பார்த்திருக்கிறேன். அம்மா Prema அவர்கள் அனுப்பியிருப்பார்கள். பல்வேறு பணிகளுக்கு இடையில் வரக்கூடாது என்பதெல்லாம் மறந்து போய்விடும். 6 மணிக்கு நிகழ்ச்சின்னா 5 மணிக்கு நினைவில் இருக்கும், 6 மணிக்கு மறந்துடும். அந்த மாதிரி நிகழ்ச்சி அந்த மாதிரி மறந்திருக்கிறேன். இனிமேல் தொடர்ந்து வருவேன். வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் தொடர்ந்து வருவேன். எனக்கு தெரியப்படுத்தினால் உங்களோட இணைந்து நானும் சில பணியாற்றுவேன் சொல்லி முதல் உறுதிமொழியை தந்துவிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறேன்.
மகிழ்ச்சி.
Prema அவர்களை அனைத்து இந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தினுடைய ஒரு நிகழ்விலே நான் சிறப்பு பேச்சாளராகவும் அவர்கள் தலைமை தாங்குவராக இருந்தார். அன்று தொடங்கிய பழக்கம். அன்று அவர்கள் பேசுகிற போது பெரிய புராணத்திலிருந்தும் கம்பராமாயணத்திலிருந்தும் எடுத்துக்காட்டுகள் எடுத்து கொடுத்தார்கள். வழக்கமாக அந்த அரசு அதிகாரிகளுக்கு எல்லாம் வராது. இப்படி அரசு அதிகாரிகளுக்கு வராத, ஆனால் இவர் எடுத்துக்காட்டு காட்டோன்னே எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஓஹோ, இவங்க வந்து நம்ம இனம் இனம் என்று சொன்னால் தமிழ்துறை சாராத ஒருவர் தமிழில் பேசுவது, தமிழுக்காக உழைப்பது. நானும் தமிழ்துறை சாராதவன், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. அதுபோல் அவங்களும் பிஎஸ்சி படிச்சிருக்கானுங்க, வந்திருக்காங்கன்னு ஒரு மகிழ்ச்சி ஒன்று. எங்களுடைய பண்ணை தமிழ் சங்கத்தின் ஆண்டு விழாவின் போது ஒரு நூலை வெளியிட்டோம். அது வேண்டி அந்த நேரத்தில் தர முடியாமல் போனது. இவர்கள் கேட்டார்கள் என்பதற்காக இந்த நூலும் சேர்த்து அனுப்பினேன். இன்று காலையில் தான் பார்க்கிறேன், இதற்கு ஒரு திறனாய்வு வைத்திருப்பதை உணர்ந்தேன். கேட்பதற்கு முன்னால் தானாக மடியிலே விழுகிற கனிகளைப் போல தானாக காம்பு உதிர்த்து கனிகளை என் மடிகளை தந்திருக்கிறார்கள் அம்மா Prema அவர்கள். அவருக்கும் இந்த MYM அமைப்புக்கும் Stephen அவர்களுக்கும் வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இருவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு என்னுடைய உரையை தொடர்கிறேன். 5 நிமிடத்துக்கு நான் முடித்து விடுகிறேன். முதல் நன்றி, முகநூலில் பல பேரும் கவிதை எழுதினாலும் என்னுடைய கவிதைகளை தேடி பிடித்து ஆய்வு நோக்கில் கவிக்கோ துரை வசந்தராசன் என்கிற ஒரு 300 பக்கத்திற்கு ஒரு பேராசிரியர் ஒருவர் நூலை வெளியிட்டிருக்கிறார்கள்.
அவர் பேராசிரியர் சங்கிலி சுப்பிரமணியம் என்பவர் திருச்சி. இவ்வளவு நேரம் அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். அவரெல்லாம் பதிவெல்லாம் போட்டுக் கொண்டிருந்தார். அவருக்கும் எனக்கும் தொடர்புகளே கிடையாது. முகநூலில் தொடர்பு 260 பக்கத்துக்கு ஒரு புத்தகத்தை போட்டு சொந்த செலவில் போட்டு என்னை வாழ்த்துகிற தன்மை அந்த மனிதருக்கும், இந்த ஊழிப்பதிகம் என்கிற இந்த நூலை நான் முகநூலில் எழுதினேன். எழுதுவதற்கு காரணம் இன்றைய தமிழுடைய நிலைமை. நான் 90களிலே கூட ஒரு மாநில கல்லூரியிலே பேசுகிற போது சொன்னேன், மாநில கல்லூரியில் 1987 பேசும்போது சொன்னேன், தமிழன் வாழ்ந்தால் தமிழ் வாழும். இப்போ நண்பர்கள் யாரோட பேசும்போது சொன்னாங்க, பள்ளிக்கூடங்களில் தமிழ் இல்லை அப்படின்னு. நான் அந்த காலகட்டத்தில் சொன்னேன், தமிழுக்கு மாற்றாக இருப்பவர்கள் தமிழ் பேராசிரியர், தமிழாசிரியர் என்று தமிழ்துறையிலே போய் சொன்னேன். அதனால் ஒரு வாதம் கூட வந்தது. அப்பொழுதுதான் சொன்னேன், யானை என்பதற்கு பானை என்று எழுதினாலும் பாதி மதிப்பெண் போட்டுக்கிறான் மற்றவன். ஆனால் நம்முடைய தமிழாசிரியர்கள் யானை வேற பானை வேற அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பெண்களை குறைச்சிடுறாங்க. அப்பொழுது சொன்னேன், நான் எம்ஏ படிக்கிற போது 599 மதிப்பெண் எடுத்திருந்தேன். இன்னும் ஒரு மதிப்பெண் எடுத்தால் முதல் வகுப்பில் வந்திருப்பேன். உங்களுடைய கஞ்சத்தனத்தால் இப்படி ஆகியிருக்கிறேன். 80 அதாவது யானையை பானை என்று எழுதியவன் 80 மதிப்பெண் பெறுகிறான். அவன் ஒரு அலுவலகத்துக்கு செல்கிற போது அதிகாரியாகிறான். அறிவிருந்தும் 50 மதிப்பெண் எடுத்து நான் ஒரு குமஸ்தா வேலைக்கு செல்கிற ஒரு சூழல் வந்து விடுகிறது. ஆகவே என்னுடைய தமிழனை வாழ வைக்க வேண்டும் என்று தமிழனை வாழ வைக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழ் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தமிழினை வாழ வைக்க வேண்டும். ஆகவே மதிப்பெண்கள் அதிகமாக தர வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்தேன். அதனால தான் அந்த காலத்தில் நான் என்னோட மகன் +2 படிக்கிற போது சில பேர் பிரெஞ்சு எடுக்கிறேன், சில பேர் ஜெர்மன் எடுக்கிறாங்க, அங்கே மதிப்பெண் அதிகமாகும்னு சொன்னாங்க. அதனுடைய விளைவு தான் அது. அப்பொழுது எழுதினேன், இந்த நூலுக்கான நோக்கம் வருகிற போது, இன்னொரு இந்த நூலை பதிப்பித்தவர் அது முகநூலில் வருகிற போது இந்த நூலை பதிப்பிக்கிறேன் என்று சொன்னவர் பாவலர் சீனி பழனி அவர்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவர்கள் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், கவிதை என்று சொன்னாலே பதிப்பகங்கள் வராதவங்க கிட்ட வராதீங்க, அதிலும் மரபு கவிதை என்று சொன்னால் ஐயோ ஐயோ வேண்டாம் என்பார். ஆனால் இதை போன்ற உணர்வுள்ள கவிதை என்று சொன்னால் நாம் பார்க்கறதே நிறுத்திடுவாங்க. ஆனால் பாவலர் சீனி பழனி அவர்கள் வாங்கி முழுக்க முழுக்க அவருடைய செலவில் இதை நூலாக்கி இருக்கிறார். இந்த நேரத்தில் அவரை வணங்கி நன்றியோடு வணங்குகிறேன் அவரை.
அவருடைய சொந்த செலவு, அவர்தான் நூலாக்கி தந்தவர். அவருக்கு இங்கே நன்றி செலுத்துகிறேன். இதனுடைய அடி எனக்கு 1990லேயே கிடைச்சது. இப்போதான் முகநூல் எழுதணும். 90களில் பாவேந்தரை பற்றி எழுதுகிற போது பாவேந்தனை சொன்னேன், எழுத்தின் தலையிலும் எரிமலை சுமந்து நீ மண்ணில் நடந்த மனித பூகம்பம், உன் பாட்டு போர்வால் பழகிய இருந்தான் நத்தைகள் நாங்கெல்லாம் நடக்க பழகி. அப்பொழுது சொல்லுகிற கந்தகத்தில் துள்ளெடுத்த கவிதையை தோட்டா, கனல் பிழம்பின் வரி எடுத்த நீத பாட்டா, பந்தத்தை பாட்டு எழுதி அமிலம் ஊற்றி பகுத்தறிவு நதி பிறக்கை எழுந்து ஊற்றா, தந்திரத்தின் தலைமுறைக்கே வேட்டு வைக்க தமிழ்த்தாயே ஆடின்ற ஊழி கூத்தா என்று பாவேந்தன் சொன்னார். தமிழ்த்தாய் ஆடிய ஊழி கூத்துதான் பாவேந்தன் என்பதை 90களிலே சொன்னேன். அதனுடைய நீட்சிதான் பாவேந்தனுடைய தமிழ் இயக்கம். ஓர் இரவில் அவர் எழுதினார். வணிகர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் தமிழ் இயக்கம். அந்த தமிழ் இயக்கத்தினுடைய நீட்சிதான் நெஞ்சு பொறாமையால் இன்று தமிழகமும் தமிழனும் எப்படியெல்லாம் சிக்கலில் இருக்கிறார்கள், அல்லலுறுகிறார்கள் என்ற ஒரு கோபத்தின் வெளிப்பாடுதான் கவிஞனால் வேறு என்ன செய்துவிட முடியும். பாரதியை போல எழுதி வைக்கலாம். யாராவது இப்போ பேசுகிற போது நீங்கள் சொன்னீங்களே, எங்களை உணர்ச்சிப்படுத்துகிறது. அந்த உணர்ச்சி படுத்தி இருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் இந்த கவிதைக்கான வெற்றி. பிச்சைக்காரர்கள், திருடன், பிச்சைக்காரர்கள் யார் சொன்னாங்கன்னு சொன்னாங்க, அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த அரசியல் இது வந்து இந்த மேடைகளிலே இந்த அரசியல் சொல்லலாமா என்பது தெரியாது. தமிழ் என்றால் பிச்சைக்காரன் என்று சொன்னான், தமிழ் என்றால் ஒரு திருடன் என்று சொன்னான். இதனுடைய கோபம், இந்த கோபத்தின் வெளிப்பாடு தான்.
கோபம் நல்ல எல்லாருக்குமே இருக்கு.
அதாவது ஒரு கூட்டத்தில் எல்லோருக்கும் ஒரு உணர்வு இருக்கும். முதல் குரல் ஒருவர் கொடுத்தால் மீதி எல்லோரும் அந்த குரலை சேர்ந்து கொள்வார். முதலிலே யார் குரல் கொடுக்கிறார்களோ அவரோடு மற்றவர்களெல்லாம் ஒத்த உணர்வுகள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அந்த முதல் குரல் கொடுக்கிற வேலையை இந்த ஊழிப்பதிகம் செய்திருக்கிறது. நம்மை இழிவுபடுத்துகிறவனை நாம் விட்டு வைப்போம் என்று சொன்னால் நம்முடைய கனக தலை மீது கல் கொண்டு வந்த அந்த வீரமெல்லாம் எங்கே போனது? தமிழுடைய தன்மானம் எங்கே போனது? அதனுடைய வெளிப்பாடுதான் இவை எல்லாமே. உலக தமிழை எல்லாம் நாடு பிரித்து கொண்டிருக்கிறது, உள்ளூர் தமிழனை ஜாதி பிரித்து கொண்டிருக்கிறது. இலைமறை காயாய் உலகுகிற இந்த இந்திய தமிழனை இங்குள்ள மதங்கள் பிரிந்து கொண்டிருக்கின்றன. பிரிந்தே கிடக்கிற இந்த மதங்கள் மனிதர்கள் நாம் ஒன்றாக வேண்டுமானால் தமிழால் மட்டும்தான் ஒன்றுபட முடியும். ஆகவே இந்த ஊழி பதிக்கத்தை எடுத்தேன்.
இது ஒரு எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதை சேலத்திலே பேராசிரியர் சங்கிலியார் அவர்கள் வெளியிடுவதாக சொல்லியிருந்தார்கள். அவரும் இந்த நிகழ்ச்சியில் வரலாம் இருந்தால் இப்போ இருக்காரான்னு தெரியல. ஐயா அவர்கள் கையால் அதை வெளியிட வேண்டும் என்று நினைத்தோம். எனக்கு இன்றைய கவிதைகளை படிக்கிற போது கண்ணதாசனுடைய கவிதையை MS Viswanathan இசையமைத்தால் எப்படி மெல்லிசையாக வருமோ அப்படி அம்மா Prema அவர்கள் என்னுடைய கவிதைகளை வாசிக்கிற போது என்னை நானே மறந்தேன். அம்மா அவர்களுக்கு இந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அழகாக விஸ்வநாதன் இசையமைத்தது போல இந்த கவிதைகளை அவ்வளோ அழகாக, இப்போ நான் படித்தா கூட அந்த அளவுக்கு அழகாக படிக்க மாட்டேன், அவ்வளோ அழகாக படித்தார்கள். அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே அம்மா கல்யாணி ஸ்ரீதர் அவர்கள் என்னாவில் ஆடு என்று சுயநலம் என்று சொன்னார்கள். சுயநலம்தான். என்னாவில் ஆடு என்று சொன்னால் வேறொரு நா புரண்டாலும் புரண்டு விடும், என்னுடைய நா புரளாத நா என்பதை உறுதிப்படுத்தவே அம்மா நீ என்னுடைய நாவில் வந்து ஆடு என்று சொன்னேன். சும்மாடு தமிழ் அருமையான சொல்லாடு, அதை கண்டெடுத்திருக்கிறார்கள். அது கவிதை. சில கவிதை வரிகளிலே கவிதை இருக்கும், அதை கண்டெடுப்பவனும் கவிதை எழுதியவர்கள் மட்டும் கவிஞர் இல்லை, அந்த கவிதையை கண்டெடுப்பவர்களும் கவிஞர்கள் தான். சும்மாடு தமிழ் என்ற சொல்லாட்சியை கண்டெடுத்திருக்கிற அம்மா அவர்கள் மிகப்பெரிய கவிஞர். இரண்டாவது, உணர்ச்சி ஊட்டக்கூடியது என்ற பாராட்டை தெரிவித்தார்கள். இது எப்படி தான் என்ன கருதுகிறானோ அதே அளவு அதே அலைவரிசையில் வாசகன் அதை உணர்ந்தால் அது படைப்பாளனுடைய வெற்றி. நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள், உணர்ச்சியை ஊட்டி உணர்ச்சிப்படுகிறீர்கள், உணர்ச்சி வசப்படுகிறீர்கள் சொல்கிற போது இப்பொழுது நான் வெற்றி பெற்று விட்டதாக எனக்கு ஒரு மகிழ்ச்சி. எனக்கு நானே என்னுடைய முதுகிலே நான் முதுகிலே கை தட்டிக் கொள்கிறேன். அடுத்து ஐயா ரவி அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், மொழிக்கிடங்கு என்கிற ஒரு சொல்லாட்சி பிணமாக உழவுகிறோம். ஆமா, சொரணையின்றி சுவாசிக்க தெரிந்த சுடுகாட்டு பிணங்களாக வாழ்ந்து கொண்டு சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். கோமா ஸ்டேஜ்னு சொல்றாங்கன்னா அது மாதிரி இருக்கிறோம். இந்த தமிழன் இவனை, அதாவது இவனுடைய உடலை பீத்து தின்று கொண்டிருக்கிறது. மற்றவர்களெல்லாம் என்னுடைய கைகளை பீத்து தின்று கொண்டு யாரையோ தின்று கொண்டிருக்கிறார்கள். சில இடத்துல சொல்லுவார்கள், ஒரு செய்தி உண்டு. இந்த குப்பையில இருக்கிற ஒரு நாய் ஒரு வளர்ந்த எலும்பு துண்டு ஒன்னே வாயில கவ்விக்கொள்ளும். கவிக்கிட்டு அதை கடிக்கும்.
சும்மா கடிச்சு பார்க்கும். கடிக்க கடிக்க அந்த எலும்பு துண்டிலிருந்து ஒரு சாறு வரும். ஆஹா, மிக நன்றாக இருக்கு, மறுபடியும் கடிக்கும். அந்த சாறு என்ன என்று சொன்னால், அந்த எலும்பு துண்டு நாயினுடைய வாய் தாடையை கிழித்து அதன் மூலமாக ரத்தம் வரும். அது நாய்க்கு தெரியாது. ஆனால் சுவையாக இருக்கிறது. தன்னுடைய ரத்தத்தை குடிப்பது தனக்குத்தானே கடித்துக் கொள்ளும் நாய். அதே போல என்னுடைய தமிழன் யார் கடித்தாலும் கண்டுகொள்ளாமல் வந்தவர்களுக்கெல்லாம் திண்ணையிலே இடம் கொடுத்து விட்டு இவன் வெளியிலே போய் நிற்கிறான். திண்ணையிலே இடம் கொடுத்து வந்தவர்களுக்கெல்லாம் திண்ணையிலே இடம் கொடுக்கிறான். திண்ணையிலே இடம் பெற்றவன் அந்த வீட்டை தன் மேல் பட்டா போட்டுக் கொள்கிறான். பட்டா போட்டு இவன் வீதியிலே போயிருக்கிறான். இதுதான் இன்றைய தமிழுடைய நிலைமை. நாட்டுக்குள்ளேயே நாம் நாடு கடத்தப்பட்டவர்களாக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். தமிழன் என்று சொல்லுகிறோம். அந்த உணர்வுகளும் உரிமைகளும் மறுக்கப்பட்ட நிலையில் நாட்டுக்குள்ளேயே நாடு கடத்தப்பட்டவர்களாக இப்போது தமிழர்கள் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு உலகத்தினுடைய நாற்றங்கால் Stephenraj அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். அது பொய்யல்ல, உண்மை. நான் ஒரு கவிதையில சொல்லுகிற போது சொன்னேன், தீ பிறந்த நாளுக்கு முன் பிறந்த தமிழே என்று. அறிவியலின்படி உலகம் தோன்றியது, முதலில் தீ தோன்றியது. அந்த தீ பிழம்பு குளிர் அடைந்து நிலமாக மாறியது என்றார். அந்த தீ பிறப்பதற்கு முன்னால் நீ பிறந்தாய் தமிழே என்று சொன்னேன். உலகத்தினுடைய மூல மொழி, தாய்மொழிகளுக்கெல்லாம் தாய் நம் தமிழ் மொழி. அதனால்தான் தமிழ்நாடு உலகத்தினுடைய நாற்றங்கால். எந்த நாட்டினுடைய எந்த மொழிகளை பார்த்தாலும் தமிழுடைய மொழி, அதனுடைய மொழியுடைய வேர்ச்சொல் அவனுடைய மொழியிலே இருக்கும். இந்த வேரில் இருந்து கிளம்பி அந்த வேரிலே அவர்கள் இருக்கும். அவனுடைய சொல்லுக்கு வேரை ஆராய்ந்தால் எல்லா சொற்களும் அவனுடைய வேர்களை ஆராய்கிற போது தமிழ்நாட்டில் தான் அவற்றுக்கெல்லாம் சொற்கள் இருக்கும். இது அதாவது பேச்சுக்கு அல்லது ஒப்புக்கு ஒரு அழகாக சொல்லவில்லை, உணர்ந்து சொன்ன வார்த்தை. உலகத்தின் அத்தனை மொழிகளிலும் தமிழுடைய சொல் இருக்கிறது. தமிழுடைய சொல் என்பது தமிழுடைய வேறு இருக்கிறது. அதுதான் தமிழ் உலகத்தினுடைய நாற்றங்கால். ஐயா வினய் தீர்த்தன் அவர்கள் சொல்லுகிற போது அதிகமாக ஆதங்கப்பட்டிருக்கிறார், உடைவிற்று ஆடுகிறார் என்று சொன்னார்கள். ஆதங்கம்தான். எப்படிப்பட்ட தமிழுடைய அந்த தமிழுடைய வரலாற்றை ஆதி காலத்தில் நாம் படித்தோம் என்று சொன்னால் உலகத்திற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டிய தமிழன் இப்ப வேற எதற்கோ எடுத்துக்காட்டாக மாறிக்கொண்டிருக்கிறார் என்கிற ஆதங்கம். அதே மாதிரி ஒட்டக்கூத்தனை பற்றி இதில் நான் கேள்விப்படவில்லை என்று சொன்னார்கள். ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு இரட்டை தாழ்பால் என்கிற ஒரு வரிகளை கூட நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம்.
கம்பர் காலத்தினுடைய கவிஞர், ஏறு 70 போன்ற நூல்கள் எழுதியவர், மிகச்சிறந்த கவிஞர். அதாவது இப்பொழுது நம்ம அப்பெல்லாம் இலக்கணம், அந்த இலக்கணத்தில் ஒரு தவறு செய்தார் என்று சொன்னால் கையிலே இது வைத்து கொண்டிருப்பார்கள். அதன் மூலமாக தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒட்டக்கூத்தனுக்கு அவ்வளவு வேகமும் உணர்வும் உடையவர் ஒட்டக்கூத்தன். அப்புறம் சிவக்காணி அவர்கள் பழுத்த தமிழே பழுத்த தமிழே பருகலாம் போதை என்று சொன்னார். தமிழ் பழம் நாளாக நாளாக ஊற வைத்த பழம் போதை தானே. தமிழ் எப்பொழுது பிறகு யாருக்குமே தெரியாது. அவ்வளவு பழமையான தமிழ் நமக்கு போதைதான். அந்த பழம், பழுத்த பழம் நமக்கு போதைதான். அந்த போதை இருப்பதனால் மட்டுமே தான் நம்மால் எழுத முடிகிறது. ஐயா ஆறுமுகம் அவர்கள் நகைச்சுவையாக குறிப்பிட்டார்கள், உலகத்தின் முதல் குடிகாரன் நீதானா என்று சொன்னார். தமிழை உணர்ந்தவர் எல்லோரும் முதல் குடிகாரன். ஆனால் இதுவரை நான் அதை தொட்டது கிடையாது. நான் தொட்டது கிடையாது. தமிழை அதனுடைய உணர்வை உணர்ந்தவர்கள் எல்லோருமே முதல் குடிகாரர்கள் தான். அந்த வகையில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் பல செய்திகள் எல்லாம் சொல்லலாம். இந்த நூலை வெளியிடுகிற போது அம்மா Prema அவர்களுக்கு நான் இதை தெரியப்படுத்துகிறேன். எத்தனை பேருக்கு நூல் வேண்டும் என்று சொன்னாலும் நான் அதை என்னுடைய சொந்த செலவிலே அனுப்பி வைக்கிறேன். எல்லோருக்கும் இந்த நூல் போய் சேர வேண்டும் என்கிற ஆசை. நூல் வெளியீடு இல்லாவிட்டால் வெளியீடு பிறகு வைத்துக் கொண்டாலும் நவம்பர் மாதத்திலே இதன் வெளியீடு இருக்கிறது. அதற்கு பின்னால் என்னுடைய நூல்களை அனுப்பி வைக்கிறேன். எல்லோருக்கும் பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்த்துக்களை தருமாறு வேண்டுகிறேன். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிற அம்மா Prema அவர்களுக்கும்,
உங்களுடைய தோழர், மன்னிக்கணும் கவிஞர், உங்களுடைய தோழர்னு சொல்ற சுப்பிரமணியன் இணைஞ்சிருக்காரு. அவர் எதுவும்
அவர் பேராசிரியர் தோழர், அவர் பேராசிரியருடைய வழி, அதாவது என்னை இந்த அளவுக்கு இந்த இலக்கிய உலகம் பார்க்கிறதுன்னு சொன்னால் பார்த்திருது 2019 என்ன, அதாவது அவருக்கு ஒரு ரெண்டு நிமிடம் எடுத்துக்கிறவையா, கூடுதலாக தப்பா எடுத்துக்காதீங்க. முகநூலிலே நான் கவிதை எழுதி கொண்டிருக்கேன், பல நிலையில கவிதை எழுதி கொண்டிருக்கேன், அதுவரை புத்தகங்கள் எழுதியிருக்கேன். முகநூலிலே என் கவிதையை பார்த்து பக்கம் பக்கமாக பின்னூட்டமிட்டார். இவர் யாரோ ஒருத்தர் சங்கிலி சுப்பிரமணியன் பேர் இருக்கு, பின்னூட்டம் பக்கம் பக்கமாக போடுறாரு. மகிழ்ச்சியாகவும் இருந்தது. தவறான போது லேசாக கூட்டுவார்.
எங்கு தவறு கண்டாலும் அதை குட்டி ஒரு சொல்லுவார். பிறகு உள்பெட்டியிலே வந்து எனக்கு இது தவறு செய்கிறாய் தம்பி அப்படின்றார். அப்படிப்பட்டவர் கொரோனா காலத்தில் 2019 20 இல்லை அல்லது 21 அவருக்கே உடல்நிலை சரியில்லை. அந்த உடல்நிலை சரியில்லாத நேரத்திலும் என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் உடல்நிலை தெரிந்து கொண்டேன். ஐயா நீங்க வராதீங்கன்னு சொன்னார். இது வராதீங்க என்று சொல்றது ஒரு வருவர் வராத என்று சொல்றது சரியல்ல. ஆனாலும் உடல்நிலை கருதி கொண்டு ஐயா நீங்க வராதீங்க, ஏன்னா அவர் திருச்சியிலிருந்து வரணும், அதுக்காக அவர் உடல்நிலை என்ன என்று எனக்கு தெரியும், நான் அடிக்கடி பேசிக் கொண்டிருந்தேன். ஆனாலும் வருவேன் என்று நான் தடுத்து கொண்டே இருந்தேன். ஒரு வரி போட்டார், I will come there and take a photo with you. I will come there, stay for a few minutes, few seconds. I will take a photo with you and go. Please allow me அப்படின்னார். இது பிறகு ஒன்றும் பேச முடியாதுன்னா வீட்டுக்கு வந்தார், புகைப்படம் எடுத்தார். ஒரே ஒரு திருச்சியிலிருந்து வந்து ஒரே ஒரு தேநீர் தான் எடுத்தார், போய் சொன்னார். அப்புறம்தான் சொன்னார், எனக்கு உடல்நிலை மோசமாக இருக்கிறது, ஒரு மிகச்சிறந்த கவிஞனை நான் பிறகு பார்ப்பேனோ பார்க்க மாட்டானோ என்ற பயத்தில் வந்தேன் வசந்தராசன், உங்களுக்கு சொல்லவில்லை என்று சொன்னார். இதை விட எனக்கு உலகத்தினுடைய எந்த விருதுமே எனக்கு தேவை. உலக விருதுகள் இப்படி சுரதா சொல்லியிருக்கிறார். ஒரு நிகழ்ச்சியில் சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு நிகழ்ச்சி, ஒரு கவியரங்க தலைமையினா நம்ம வலம்புரி ஜானும் எல் கணேசன் பேசுகிறோம், செய்திகளாக இருக்கட்டும், சுரதாவினுடைய பெயர் அந்த அழைப்பிலே இல்லை. ஆனாலும் கவியரங்கம் தொடங்குகிற நேரத்தில் சுரதா வந்து தானியிலே வந்து இறங்குகிறார். எல்லோரும் வலம்புரி ஜானிலிருந்து எல்லோரும் தயங்கி நிற்கிறோம். அழைப்பில் பேர் போடலே வந்துட்டாரு, என்ன செய்யறது அப்படின்னு அவனுக்கு காந்தன் என்பவர் ஏற்பாடு செய்திருந்தார். அவரிடம் சொன்னோம். அவர் உடனே அவரை தொடங்கி வைக்க சொல்லுங்கள் கவியரங்கத்தை எடுத்து. அப்போ சொன்னார், இது மிகச்சிறந்த விருது எனக்கு. அப்பொழுது சுரதா சொன்னார், இந்த நிகழ்ச்சியை காந்த எனக்கு பத்திரிகை அழைப்பு அனுப்பலாமா, அவன் இவன் தான் பேசுவார், அவர் கலைஞரி அவன் இவன் தான் சொல்லுவார். அழைப்புதல் அனுப்பலை.
நம்ம இதழ்களை நாளிதழ்கள் இதை பார்த்தேன். பார்த்த உடனே நான் புறப்பட்டு வந்துட்டேன். காரணம், இந்த இருக்கிற மாதவர்த்தான் வசந்தராசன், இவன் நல்லா கவிதை பாடுவான், இதை கேட்கறது தான் வந்தேன்னார். இது தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வதாக இருந்தாலும் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இதை விட வேற என்ன விருதுவோம். அதே மாதிரிதான் பேராசிரியர் தங்கல் சுப்பிரமணியம் அவர்கள் இப்பொழுது கூட தவறு செய்கிற போது உள்பெட்டியிலே வருவார், சொல்லுவார். இப்படி நான் பார்த்த கவிஞர்களில் பாரதி, பாரதிதாசனுக்கு பின் வந்த கவிஞர்கள் பொன்னிவளவனுக்கு பிறகு நான் பார்த்த ஒரே கவிஞர் நீ மட்டும்தான் என்று மனம் திறந்து பாராட்டிக் கொண்டே, அவருக்கு எந்த உறவும் கிடையாது. தமிழ்தான் எங்களை சேர்த்து வைத்துக் கொண்டிருப்பது. இப்பொழுது அவருடைய வழிகாட்டுதலின் பெயர்தான் இத்தனை புத்தகங்களும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த மாமனிதருக்கு இங்கிருந்தே அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் நிகழ்ச்சியில் இருக்கிறாரா இல்லையா என்பது தெரியவில்லை. வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களெல்லாம் வணங்கப்பட வேண்டியவர்கள். பல்லாண்டு காலம் வாழ்ந்து எங்களை போன்ற கவிஞர்களையெல்லாம் தட்டினாலும் சரி குட்டினாலும் சரி எங்களை சரியாக செய்கிறார் என்பதுதான் அதனுடைய மகிழ்ச்சி. அவருக்கு இந்த நேரத்தில் இந்த அமைப்பின் மூலமாக இந்த வாய்ப்பு ஒரு அவருக்கு வாழ்த்து நன்றி சொல்லுகிற ஒரு வாய்ப்பாக இதை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை தொடங்கி இருக்கிறதும், இந்த அமைப்பில் எனக்கு ஒரு வாய்ப்பு தந்திருந்ததும், இப்படிப்பட்ட அறிஞர்களை எல்லாம் என்னோட நட்பில் இணைய வைக்கிற ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிற அம்மா Prema அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்து, காலம் எல்லோருடைய கண்களிலும் கடிகாரம் தெரிகிறது, ஒவ்வொருடைய கண்களிலும் கடிகாரம் தெரிந்து கொண்டே இருக்கிறது என்பதனால காலம் காலமாகி கொண்டிருக்கிறது என்பதனால் இந்த உரையை, என்னோட ஒரு ஏற்புரையை இந்த ஒரு சில நிமிடத்தோடு நிறைவு செய்து வாய்ப்பு தந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி. நான் எல்லாரும் ஒரு கை தட்டலாம் சார். அப்படியே நம்ம சுப்பிரமணிய ஐயா அவருக்கும் ஒரு கை தட்டலாம்.
அவர் இருக்காரா?
இருக்காங்க. பேச முடியாது தகவல் அனுப்பியிருக்காரு.
அது கூப்பிடுங்க. பேசுறாரா கேளு. பேச முடியாது. இல்லை, அவர் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை.
அதான் அதுதான் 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 அதான் அவரை கூப்பிடல. நான் அவர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு, என்னால பேச இயலாது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. அதனாலதான் நான்
அவரே மிகச்சிறந்த கவிஞர். அவர் முனைவர். 10, 9 பேர் 10 முனைவர்களுக்கு நம்ம வழிகாட்டியவர், கைடு. அவர் என்னை பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கிறார். இன்னொரு பேராசிரியர் சுந்தராம்பாள்னு ஒரு தஞ்சை பல்கலைக்கழக பேராசிரியர், அவர்கள் ஒரு நூலை எழுதியிருக்கார். நான் புத்தகம் தரல, முகநூலில் இருந்து எடுத்து அவங்க எழுதியிருக்காங்க. அந்த அனுமதி கொடுத்தது மட்டும்தான் நான்.
இப்படி என்னுடைய கவிதைகளை சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய 90களில் சென்னை பல்கலைக்கழகம் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறது. படைப்பிலக்கிய பாதையில் 80களும் 90களும் என்கிற தலைப்பில் CLS வெளியிட்டது. அதிலே என்னை பற்றிய செய்திகள் உண்டு. வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் இப்படிப்பட்ட தமிழ் நெஞ்சங்கள் வாழ்த்துகிற போது அந்த ஆற்றல் கூடும் என்ற நம்பிக்கையோடு வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம்.
ஒரு அருமையான கவிதை நிகழ்ச்சி இது. Prema மேடம் எப்பொழுதும் போல ஒரு சிறந்த உரையை கொடுத்தாங்க. வாசிப்புக்கு நமக்கு ஒன்றும் புதிதில்லை, இருந்தாலும் அவர்களை பாராட்ட வேண்டியது நம்ம கடமை. அவர்களுக்கு ஒரு பாராட்டு, அவங்களுக்காக ஒரு கைதட்டலாம் மேடம்க்கு. நம்ம Mind Your Mind எப்பயுமே, அதாவது தொடங்கிய காலத்திலிருந்து Mind Your Mind ல மேடம் வந்து எங்களோட இருக்காங்க. நாங்க இவ்வளவு நிகழ்ச்சி நடத்திருக்கோம்னா இன்னைக்கு 1283 நிகழ்ச்சினா அத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் பெரும்பாலும் வந்திருக்காங்க, தொடர்ந்து பேசியிருக்காங்க, பல புத்தகங்கள் பேசியிருக்காங்க. இப்போ தொடர்ந்து இந்த 2 மாதமா ஒரு 3 கவிதை புத்தகங்கள் கொடுத்தாங்க. அருமையான கவிதைகள், இன்றைக்கும் மிக சிறந்த கவிதைகள், நிறைய பேச வேண்டியது தமிழை பற்றிய ஒரு மிக சிறந்த, தமிழை பற்றி சிந்திக்க வைக்கும் ஒரு கவிதைகள். அது மட்டும் இல்ல, எந்த அளவுக்கு நம்ம நுணுக்கமா கவனிக்க வேண்டும் அப்படின்ற அந்த செய்தியும் இருந்தது. ஒரு கவிதை என்ன, எதை எழுதணும் எதை எழுதக்கூடாதுன்ற பல கருத்துக்களை ஆராய வேண்டிய இந்த கவிதைகள் நமக்கு சொல்லுதுன்றதுதான். ரொம்ப மகிழ்ச்சி. கவிஞர் ஐயா எங்களோட கலந்து கொண்டு அவருடைய அனுபவங்களையும் அவர் ஒரு எல்லா பேசுனதையும் அவர் கவனிக்காத மாதிரி இருந்தாலும் ஒவ்வொருத்தர் பேசுற நுணுக்கங்களையும் பதிவு செய்து அதை ரொம்ப அழகா எடுத்து வைத்தாரு. அது ரொம்ப கேட்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இவ்வளவு நேரம் பொறுமை காத்து அனைவரும் எங்களோடு பயணித்ததற்கு, இந்த
ஒரு ஐயா, என்னுடைய நண்பர் காரை செல்வராஜ் அவர்களை குறிப்பிடாமல் விட்டுவிட்டேன்.
நன்றி கூறி சொல்லுங்க. வாங்க வாங்க.
மிகச்சர் எல்லோருக்கும் தெரியும், ஒரு பிரபலமானவருக்கு அறிமுகம் தேவையில்லை. ஆனாலும் என் வாயால் சொல்வதற்கு எனக்கு ஒரு மகிழ்ச்சி. மிகச்சிறந்த பேச்சாளர், கவிஞரும் கூட. தொலைக்காட்சி விவாத மேடைகளில் இவர் எடுத்து வைக்கிற ஆணித்தரமான விவாதங்களை அடுத்தவன் திகைத்து கொண்டிருக்கிற, திகைக்க வைக்கிற ஆணித்தரமான ஒரு விவாதம். ஒரு மாநில இலக்கிய அணியில அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு நான் சென்றிருந்தேன். அருமையான திட்டமிடல், மிகச்சிறப்பானது. படைப்பாளர், செயல் வீரர், சொற்பொழிவாளர், விவாதம் செய்யக்கூடியவர், அத்தனை ஆற்றலையும் ஒன்றாக பெற்றிருக்கிற நண்பர் செல்வராஜ் அவர்களுக்கு, காரை செல்வராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தளத்தில் அரசியல், ஜாதி, மதம் இதை தவிர மத்ததெல்லாம் பேசலாம் சார். அரசியல் பேசக்கூடாது, மதத்தை பத்தி பேசக்கூடாது, ஜாதியை பத்தி பேசக்கூடாது. இதை தவிர மற்ற எல்லா இதுலையும் பகிரலாம். அவருக்கு விருப்பம் இருந்தால் அவர் Stephen சாரை தொடர்பு கொண்டு நல்ல ஸ்பீச்சஸ்.
அது நல்ல இலக்கிய பேச்சாளர்.
மகிழ்ச்சி
அப்ப பண்ணை தமிழ் அமைப்பிலே போட்டிருக்கோம், சாதி மத அரசியல் காழ்ப்புணர்வுக்கு அப்பாற்பட்டு இயங்குகிற இயக்கம் என்றுதான். எல்லோருக்கும் சாதி இருக்கிறது, எல்லோருக்கும் மதம் இருக்கு, எல்லோருக்கும் அரசியல் இருக்கிறது. நீங்கள் உள்ளே வருகிறதுக்கு முன்னால் உங்கள் கொடிகளை எல்லாம் சாதி அரசியல் மத கொடிகளை வெளியே வைத்துவிட்டு உள்ளே தமிழராக உள்ளே வாருங்கள். போகும்போது உங்களுடைய கொடிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லும் என்பதை போல இந்த அமைப்பும் இருக்கிறது என்பது மகிழ்ச்சி. இனிமேல் இந்த நிகழ்வில் நானும் ஒரு பங்கேற்பாளனாக தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் பங்கேற்பேன் என்ற உறுதிமொழியும் தருகிறேன்.
மகிழ்ச்சி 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 சார், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் இருவரும் உங்கள் எண்ணை எனக்கு கொடுங்க. நான் தொடர்ந்து நிகழ்ச்சிகள் பற்றிய தகவல்களை அனுப்புகிறேன். நாளை வந்து மாஸ் சைக்காலஜி, கிரௌடோட உளவியல் என்ன அப்படின்றத பத்தி நான் உரையாற்ற போகிறேன். முடிந்தால் நேரம் கிடைத்தால் வாருங்கள். உங்களுக்கு தகவல் அனுப்புகிறேன். நன்றி. கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி சார், அனைவருக்கும் நன்றி.
சிறப்பானது.